அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. மாசில் வீணையும் மாலையும் மதியும் வீசு தென்றல் வீங்கில வேணியும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசே எந்தன் இணையடி நிழலே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒழுவாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குளந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுடன் ஆயினெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பரும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டே நாராயணாவெனும் நாமம். ஆயக்கலை அறுபத்தி நான்கு அதிபதியாக இருப்பவளே, உலகமெல்லாம் பணிகின்ற கலைமகளே, அஷ்டலட்சுமி அருள் புரிய இஷ்டமித்திரர்கள் ஒருங்கிணைய ஈடில்லா அன்னையின் பாதங்களை போற்றி அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய ஆண்டவனை வேண்டி இப்பொழுது அதிர்ஷ்ட பட்சியும் உங்கள் நேரமும், அதாவது பஞ்சபூதங்கள்னு ஐந்து பூதங்கள் பஞ்சபட்சி சாஸ்திரமாக நம்ம சித்தர்களுடைய பஞ்சபட்சி சாஸ்திரம் இருக்கின்றது. ஐந்து பூதங்கள், ராஜாளி என்று சொல்லக்கூடிய வல்லூறு, அதுக்கடுத்து நீர் பூதமா என்று சொல்லக்கூடிய ஆந்தை, நெருப்பு பூதமா என்று சொல்லக்கூடிய காகம், கோழி பட்சியாக இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச காற்றாக இருக்கக்கூடிய ஆகாயம் காற்றாக இருக்கக்கூடிய அந்த கோழி பட்சி, ஆகாயமாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியான மயில். இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கின்றன. இந்த பஞ்சபூதங்கள் வந்து நீங்கள் பிறக்கும் காலத்தில் எந்த மாதிரி இருந்தால் உங்க வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி, நவக்கிரகங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், எப்பவுமே பஞ்சபட்சி நவக்கிரகங்களை எல்லாம் கட்டுப்படுத்தாது, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு இறைவனுடைய சக்தி அது. அந்த பஞ்சபூதங்களே உங்களுக்கு வாழ்க்கையில நன்மை இருந்துட்டா உங்க ஜாதகம் என்னவா வேணாலும் இருக்கட்டும், அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்த பஞ்சபூதங்கள் ஆகாயத்தில் தான் நவக்கிரகங்களே சஞ்சரிக்கின்றன. நீங்க வாஸ்து சாஸ்திரம் சொல்லக்கூடியதே பஞ்சபூதத்தினுடைய அதிகாரம் தான். அந்த அஞ்சு பூதங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாரு? சிவபெருமான். நமச்சிவாய மந்திரம் சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவருக்கு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. திருமூலருடைய வாக்கு. உங்கள்ட்ட எல்லாம் இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் ஈசனருள் இல்லையே, இல்லாதன்மை என்று எண்ணி பணிவாய் என்று சொல்கின்றார் இடைக்காட்டார். அப்படி எண்ணற்ற சித்தர்களும் ஞானிகளும் கண்டுபிடித்த அற்புதமான அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் நமக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கலை. அந்த கலையில நீங்க என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு பட்சி இருக்கின்றன அல்லவா, அந்த அதிர்ஷ்ட பட்சி பிறக்கும் காலத்தில் உங்களுக்கு அதிகாரமாக இருக்க வேண்டும். நீங்க பிறக்கிற போதே உங்களுடைய பிறப்பு நேரம் இருக்குல்ல, கிழமை, வளர்பிறையா தேய்பிறையா, என்ன கிழமை பிறந்தீங்க, அந்த கிழமையில இருக்கக்கூடிய நேரம் வந்து உங்களுக்கு பிறப்பு நேரம் நன்மையாக இருக்கிறதா, அதாவது அதிகாரமாக இருப்பது முதல் நன்மை. அதிகாரத்திலே அரசு ஊனாக இருப்பது மிகப்பெரிய நன்மை. அதிகாரம் இருக்கணும், அரசு ஊனாகவும் இருக்கணும் உங்களுடைய பிறப்பு நேரம்.
ஐயா அது இல்லை. அந்தர பட்சின்னு ஒன்று இருக்குது. உங்களுடைய பிறப்பு நேரத்தை வைத்து அந்த அந்தர பட்சியை நம்ம செலக்ட் பண்ணுறது. அதான் நம்ம லெக்குன்னு எடுக்கிற மாதிரி சூரிய உதயத்தை கொண்டு அந்த பிறப்பு நேரத்தை எடுப்பது அந்தர பட்சின்னு பேர். அது வந்து நம்மளுடைய அதிர்ஷ்ட பட்சிக்கு அடுத்தபடியாக நம்ம ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. அந்த அந்தர பட்சி வந்து நம்ம எடுக்கின்ற பொழுது அந்த அந்தர பட்சியாவது அதிகாரம் அல்லது அரசு ஊனில் கண்டிப்பாக இருக்கணும். அதிகாரமாக இருக்கலாம் அல்லது அரசு ஊன்லையாவது இருக்கணும். இப்போ நம்ம பார்த்த அதிர்ஷ்ட பட்சியும் அது மாதிரி இல்லை, அந்தர பட்சியும் அது மாதிரி இல்லை. இந்த இரு பட்சிகளுக்கு உண்டான நட்பு பட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த நட்பு பட்சியாவது நீங்கள் பிறக்கும் காலத்தில் அதிகாரமாகவோ அரசாகவோ ஊனாகவோ உங்களுடைய பிறப்பு நேரம் இருக்க வேண்டும். இதுவும் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்ச அங்கங்களில் திதிகளுக்கும் பட்சிகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த திதிகளில் அந்த பட்சியை உள்ளவங்க இந்த லக்கணத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு அப்டிராக்ட் இருக்குது. அந்த விதியிலாவது நீங்கள் வரணும். அதுவும் இல்லை என்றால் விம்சோத்திரி திசை மாதிரி நம்ம சூரிய திசையிலிருந்து சுக்கிர திசை வரை எப்படி நமக்கு வந்து ஒன்பது கிரகங்களுடைய தசாபுத்திகள் இருக்கிறதோ அதே மாதிரி பஞ்சபூதங்களையும் பஞ்சபட்சிலையும் நூறு ஆண்டுகள் தசாபுத்திகள் இருக்கின்றன. அரசு, ஊன், நடை, துயில், சாவ் என்று அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலகட்டங்கள் இருக்கின்றது. அது பிறக்கிற போதே சந்திரனுடைய ஸ்புடத்தை கொண்டு உங்களுக்கு எப்படி கர்ப்பச்செல் நீக்கி திசையாக எடுக்கிறார்களோ அது மாதிரி பஞ்சபூதங்களையும் பிறக்கும் போதே நேரத்தை வைத்து கணித்து சந்திரனுடைய ஸ்புடத்தை கொண்டு பிறக்கும் போதே அரசா, ஊனா, நடையா, துயிலா, சாவா என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று அந்த செக்ஷன்லையாவது நீங்கள் வரணும். இதுக்குள்ள ஏதேனும் ஒன்றில் நீங்கள் இருந்து விட்டால் உங்கள் ஜாதகம் என்னவா வேண்டும் என்றாலும் இருக்கட்டும், கிரகங்கள் மறைந்திருக்கட்டும், அஸ்தங்கமாக இருக்கட்டும், நீச்சமாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், வாழ்க்கையில் நீங்கள் எப்படியாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய வழிமுறை ஜோதிடத்தின் வாயிலாக இறைவனுடைய அருளால் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நடந்துக்கக்கூடிய உபாயத்தால் கண்டிப்பாக வாழ்க்கையை நீங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை உறுதியாக நாம் வந்து சொல்லலாம். அதில் எந்த மாற்றம் இல்லை. அது மாதிரி நமக்கு சமயத்தில் ஜாதகம் அமையலை என்றாலும் கூட நமக்கு வரக்கூடிய மனைவி இது மாதிரி இருந்தாலும், நீங்கள் இல்லை, உங்களுக்கு துணைவியாக வரக்கூடிய மனைவியாவது இப்போ நம்ம சொன்னபடி அவருடைய அதிர்ஷ்டப்பட்சி அதிகாரமாகவோ அரசு ஊனாகவோ அல்லது அவங்களுடைய அந்தர பட்சியாவது அதிகாரமாகவோ அரசு ஊனாகவோ அல்லது அவருடைய நட்பு பட்சிகளாவது அரசா அரசாகவோ ஊனாகவோ இருந்து விட்டால் உங்களுக்கு வரக்கூடிய நட்பு பட்சி கூட உங்களுடைய மனைவிக்கு ஒரு பலமாக இருந்து விட்டால் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுவிடலாம். அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆக ஒரு நேரம் என்பது நமக்கு ரொம்ப வந்து மிக மிக முக்கியம். அந்த நேரத்தை நீங்கள் லக்ன புள்ளிகள் கொண்டு கரெக்டாக நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர் அருள்வேல் அவர்கள் ஒரு இந்த லக்கண புள்ளியை கண்டுபிடிப்பதற்கு இருபது நொடிகளில் ஒரு லக்கணம் போதுனா லக்கண பாகையை வச்சு இவர் எடுத்திருக்க பிறப்பு நேரம் சரிதானா என்ற ஒரு கணிப்பை எடுத்திருக்கிறார். அது நம்ம ஒவ்வொரு ஜோதிடர்களுமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இப்போ நீங்கள் ஒரு லக்கணத்தில் இருக்கீங்கன்னா நம்மகிட்ட வர்றாங்க, ஒரு லக்கணத்தை பார்க்க, லக்கணம் என்ன பாகை கல் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
அந்த கலையையும் விகலையும் எடுத்துக்கொண்டு நம்ம ஒரு லக்கணத்தில் பிறந்தோம்னா அது ஒரு ஆண் லக்கணமாக இருக்கலாம், பெண் லக்கணமாக இருக்கலாம். இப்போ நான் மகர லக்கணத்தை பிறந்திருக்கேன்னா மகர லக்கணம் வந்து பெண் லக்கணம் தான். என்னுடைய நேரத்துக்கு அந்த இருபது கலை ஆணில் ஓடுதா பெண்ணில் ஓடுதா அப்படின்னு பார்க்கணும். உண்மையில அந்த லக்கண ஸ்போனம் கரெக்டாக இருந்தால் நம்ம எடுத்திருக்க டைம் கரெக்டு. அப்படி அது இல்லை என்றால் ஒன்றரை நிமிடத்திலிருந்து ரெண்டு நிமிடத்துக்கு நம்ம நிமிடத்தை மாற்றி அந்த கலையில் நம்ம ஆண்னா ஆணில் வர்ற மாதிரியோ பெண்ணு பெண்ணில் வர்ற மாதிரியோ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மினிமம் ஒரு டூ மினிட்ஸில் அது பண்ணலாம். அது கேப்பில் இருக்கக்கூடிய முறை. நம்முடைய வர்க்க சக்கரங்களை கூட நம்முடைய பிறப்பு ஜாதகங்கள் நாலு நிமிடத்துக்கு ஒரு முறை வர்க்க சக்கரங்களில் கிரகங்கள்லாம் மாறும். அதனால் ராசி நவாம்சங்கிற ஒரு செக்ஷன் தனியாக இருந்தாலும் கூட நம்ம அதை அப்பால் மீறி வர்க்க சக்கரங்கள் நம்ம கரெக்டாக பார்க்கணும். அதுக்கு ட்ரெடிஷனலில் ஃபோர் ஆர் ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு அந்த வர்க்க சக்கரங்கள் ராசி நவாம்சத்தில் மாற்றம் தெரியாது, வர்க்க சக்கரங்களில் மாற்றம் தெரியும். அது கேப்பில் வந்து ரெண்டு நிமிடத்தில் அது உடனே அவங்க கண்டுபிடிச்சக்கூடிய அளவுக்கு அது கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு ஜாதகம்னா ஒருத்தர் ஒரு லக்கணத்தை ஒரு கிரக நிலையில் ஒரு மந்திரி பிறந்திருக்க நேரத்தில் கூட நாமளும் பிறந்திருக்கலாம். ஆனால் நம்ம அவர் மாதிரி இல்லாமல் இருப்போம். ராசி கட்டம் எல்லாமே ஒன்றா கூட இருக்கலாம். எங்கே மாற்றம் ஏற்படுது? ரெட்டை குழந்தைகள் ஜாதகத்தில் எங்கே மாற்றம் ஏற்படுது? சஷ்டியாம்சத்தில் ஏற்படுது. அரை நிமிடத்தில் ஒரு சஷ்டியாம்சம் மாறிவிடும். ஜீரோ பாயிண்ட் த்ரீ கலை தான் ஒரு சஷ்டியாம்சம். அறுபது சஷ்டியாம்சம் ஒரு பாவம் மாறுது. அதனால் நீங்கள் எல்லாருமே ராசி நவாம்சத்தை மட்டுமே வைத்து பலன்கள் பார்க்காமல் கொஞ்சம் விரிவாக ஆய்வு செய்து நாம் ஒரு நம்மளுடைய ஜாதகங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிலாம் எடுத்து நம்ம ஆய்வு செய்கிறதா சரியான முறை. அந்த முறைகளை நாம் வந்து முதலில் கையாள வேண்டும். நமக்கு வந்திருக்கக்கூடிய ஜாதகங்கள் சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து கிரக நிலைகள்லாம் என்னமா இருக்குது என்ன நீங்கள் பாருங்கள். அப்படி கிரக நிலைகளே நன்மையாக இருக்குது எல்லாம் இருந்து பார்த்தாலும் கூட அப்படி உள்ளவர்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம் எடுக்கும் போது கண்டிப்பாக அவருடைய பிறந்த நேரம் நன்மையாக இருக்கும். இப்போ ஒருத்தர் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு பிறந்த நேரம் சரியில்லாமல் தான் இருக்கும். இப்போ நீங்கள் எங்கிட்ட வரும்போது நாங்கள் இப்போ வாஸ்து நம்ம பார்க்க போகிறோம், திருமண பொருத்தங்கள் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். திருமண டேட் கேட்போம், நேரம் கேட்போம். இப்போ வாஸ்து பார்க்குறோம், எடுத்தோன்னே வாஸ்து பார்த்துட மாட்டோம். வாஸ்து பார்க்க முன்னாடி இந்த வீட்டை எப்போ கட்டினீங்க, எப்போ ஆரம்பிச்சிங்க, எப்போ கிரகப்பிரவேசம் பண்ணீங்க, இதெல்லாம் நம்ம குறிச்சுக்கிடுவோம். இந்த டேட்டெல்லாம் ரைட்டா என்ன ஏது அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டாக எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்போ வந்து எதனால் இந்த பாதிப்பு உங்களுக்கு வருது அப்படிங்கிறத நீங்கள் பல விதத்தில் ஆய்வு. ஜோதிடம் மட்டுமே கிடையாது, ஜோதிடமும் வேணும், எண்ணியலும் வேண்டும், பஞ்சபட்சி சாஸ்திரமும் வேண்டும், மனை சாஸ்திரமும் வேண்டும். ஜாதகம் இருக்கிற இதை முறையாக பயன்படுத்தணும். ஜாதகம் இருக்குது, ஆறுடன் பிரசன்ன முறையில் போய் அதுக்கு பல முறைகள் இருக்குது, அதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆக நீங்கள் அந்த நேரம் சரியில்லாத இருக்கு பாருங்கள், பிறந்த காலத்தில் பட்சியினுடைய நேரம் நன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ ஜாதகம் வந்து சரியாகவே இல்லை. ஒரு சில பேருக்கு பாருங்க, பிறந்த பட்சியினுடைய நேரம் நன்மையாக இருக்கும், அவன் எப்படியாவது வாழ்க்கையில் பின்னாடி நன்மையாக மாறிடுவான். எந்த ரூபத்திலையாவது நல்ல கைடன்ஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பின்படி இறையருளை மேற்கொண்டு தக்க உபாயங்களோட தன் வாழ்க்கையை சரியாக தக்க வைத்துக் கொள்வான். அதில் எந்த மாற்றம் இல்லை. பிரபஞ்ச சக்தியினுடைய அனுகிரகம் நமக்கு குறைவாக இருந்தால் நம்முடைய ஜாதகம் என்னவாக இருந்தாலும் கூட அவைகளால் நமக்கு பாதிப்பு வரத்தான் செய்யும். அதனால் நம்ம வந்து இறையருளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. உலகத்தை ஆள்பவர்கள் வந்து ரெண்டே ராஜாக்கள். ஒன்று நடராஜா, இன்னொன்று ரெங்கராஜா. இன்னொன்று மூணாவதாக இருக்கக்கூடிய ராஜா ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த ஐயப்பன். இந்த மூணு பேர்ல நீங்கள் ஒருத்தரை பிடிச்சிக்கிறோம். இப்போ சிவனை பிடிச்சிட்டிங்கன்னா கணபதி, முருகன், அம்பாள் எல்லாரும் வந்துடுவாங்க. நீங்கள் ரெங்கநாதரை பிடிச்சிட்டிங்கன்னா பெருமாள் சார்ந்த அத்தனை கடவுளும் உங்கள்கிட்ட வந்துடுவாங்க. உலகம் வந்து நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அழியும், அதிபர்கள் மாறுவார்கள், நாடுகள் மாறும், எல்லாமே மாறும். ஆனால் இந்த மூணு ராஜாக்களும் மாற மாட்டார்கள். அப்படிப்பட்ட இவர்களை நீங்கள் அருள் புரிந்து இவருடைய அருளாசி நீங்கள் பெற வேண்டும். அதனால் வாழ்க்கையில் உங்களுடைய திருப்பங்கள் வரணும் அப்படின்னா சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானை தரிசித்து ஒரு இரவு அர்த்தஜாம பூஜை தரிசனம் பண்ண வேண்டும். இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள் பாடல் பெற்றவைகள், முன்னூற்றி நாலு சிவாலயங்கள் இந்தியா முழுவதும் உள்ளன. அதுக்கெல்லாம் தலைமை பீடமாக இருப்பது சிதம்பரமே தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சிதம்பரம் தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு இரவு அர்த்தஜாம பூஜை பார்த்தா நூற்றி எட்டு சிவனை பார்த்த பலன் அங்கு மட்டுமே இருக்கிறது. அது மாதிரி ரெங்கநாதரை பகலில் பார்க்கணும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரெங்கநாதர் நூற்றி எட்டு வைணவ ஸ்தலத்துக்கு தலைமை பீடமே திருப்பதி கூட கிடையாது, ஸ்ரீரங்கம் தான். அப்படி ஸ்ரீரங்கத்தை நீங்கள் பகலில் பார்த்துட்டீங்கன்னா நன்மை. இந்த பார்க்கிறது இரவு பகல் என்ன அப்படின்னா உங்கள் பட்சி வந்து அதிகாரம் செய்யக்கூடிய நாளாக இருக்க வேண்டும். இப்போ பட்சிகள் வந்து அதிகாரம் செய்யும். பகலில் ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பட்சி அதிகாரம் செய்யும், இரவுல ஒரு பட்சி அதிகாரம் செய்யும். உங்களுடைய பட்சி இரவில் எப்போது அதிகாரம் செய்கிறது என்பதை அறிந்து அந்த நாளில் நீங்கள் நடராஜரை தரிசிக்க வேண்டும். அதே மாதிரி ரெங்கநாதரை பார்க்கிற போது பகலில் காலையில் முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம் என்று பெயர். பார்த்தீங்கன்னா பசு, குதிரை, யானை எல்லாத்தையும் வைத்து மங்கள ஒளியோடு அந்த ரெங்கநாதரை காண்பிப்பார்கள். அதற்கு ஒரு தனி கட்டமே இருக்கின்றன. அதை நீங்கள் பார்த்தீர்களானால் அது பகல் வேலையாக இருக்க வேண்டும். அந்த பகலில் உங்களுடைய பட்சி அதிகாரமாக இருக்க வேண்டும். இவளை பார்க்கணும். ரெண்டும் இல்லை, ஐயப்பனை தரிசிக்க வேண்டும். ஐயப்பனை தரிசிக்க பிறகு நல்ல நாள் பார்த்து போய் அவரை நீங்கள் தரிசித்தீங்கன்னா இந்த தரிசனங்கள், இந்த வழிபாடுகள், நால்வர்களால் பாடப்பட்ட தேவார பாடல்கள், திருவாசகம் மற்றும் திரு அருட்பா, அபிராமி அந்தாதி, இவங்களையெல்லாம் நீங்கள் முருகனுடைய அந்த கந்தகுரு கவசம் மற்றும் கந்தசஷ்டி கவசம் இவைகளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு, அதே மாதிரி கசியப்ப முனிவர் எழுதிய பார்த்தீங்கன்னா காரிய சித்தி மாலை, மகா கணபதிக்கு உண்டான அற்புதமான இது, முருகனுடைய நவரத்ன மாலை, இவைகளெல்லாம் நீங்கள் பாடல் படித்து தினசரி ஒரு மனிதன் எப்பவுமே நாற்பத்தெட்டு நிமிஷம் என்ப ஒரு முகூர்த்தம் என்றாலே நாற்பத்தெட்டு நிமிஷம் தான். அதை நாம தான் ஒன்றரை மணி நேரமாக ஆக்கியிருக்கிறோம். ஆனால் நூல்களில் வந்து என்ன அப்படின்னா நாற்பத்தெட்டு நிமிஷம் என்பதான் ஒரு முகூர்த்தமே. அந்த நாற்பத்தெட்டு நிமிஷம் வந்து நீங்கள் எதுக்குன்னா டெய்லி ப்ரேயர் பண்ணணும். தினசரி நாற்பத்து நிமிஷம் நீங்கள் ப்ரேயர் பண்ணணும். முஸ்லீம் கூட பாருங்கள் முக்கால் மணி நேரம் தொழுவான். கிறிஸ்டின் கூட பாருங்கள், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைய நேரம் ப்ரேயர் பண்ணுவாங்க.
ஆனால் நம்ம வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் டெய்லி ப்ரேயர் பண்ணணும். அப்படி இல்லை, அதில் பாதியாகிய இருபத்தி நாலு நிமிடங்களாவது நீங்கள் கண்டிப்பாக தினசரி இறைவனை நீங்கள் வழிபட வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக வேண்டுமென்றால் இருக்கலாம். குலதெய்வத்தை நினைத்து இதை நீங்கள் வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இறைவன் நினைத்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மாற்ற நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த மாற்றமே கிடையாது. எல்லாருமே சொல்லப்பட்டிருக்கு. அதனால இறைவன் இறைவனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாறுதல்களை உண்டாக்க முடியும். அது நவகிரகங்களுடைய சக்தியாக வேணாலும் இருக்கட்டும், பஞ்சபூதத்தினுடைய சக்தியாக வேணாலும் இருக்கட்டும், இல்லை வாஸ்தில் இருக்கக்கூடிய பாதிப்பாக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அத்தனையும் இறைவனுடைய அருளால் கண்டிப்பாக நவக்கோள்கள் நன்மை தரும். பஞ்சபூதங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பாசையை கொடுக்கும். அஷ்டதிக்கு பாலர்கள் உங்கள் முன் வந்து நின்று உங்களுக்கு நல்வழியை காட்டுவார்கள். ஆக எல்லோருடைய அனுகிரகத்தால் உங்கள் வாழ்க்கையில நன்மைகளை நீங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்று கூறி உங்களுடைய வாழ்க்கையை நல்லா வளமாக்கி கொண்டு இதை நல்ல விதமான ஒரு முறைகளை நீங்கள் எடுத்து பார்த்து எதற்கும் மனம் கலங்காமல் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எல்லோருடைய நேயர்களுக்கும் அத்துணை பேருக்கும் வேண்டி என்னை எனக்கு கொடுத்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அதிர்ஷ்டமான வாழ்க்கையை வாழ உங்களுடைய ஜோதிடம், பஞ்சபூதம் மற்றும் கணிதங்களை எல்லாம் கரெக்டாக கணித்து பார்த்து வர்க்க சக்கரங்களோட உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயித்து கொண்டால் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.